ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். எல்லாருமே வந்து பொங்கல் ஹாப்பியா கொண்டாடி இருப்பீங்க. நாங்க எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம், எப்படி இந்த பொங்கலுக்கு ரெடி ஆனோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். ரொம்ப ஹாப்பியா நாங்க கொண்டாடினோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போய் எனக்கு ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு அப்புறமேட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணி நான் வந்து பூஜை திங்ஸ் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா எனக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தா. எனக்கு ரொம்ப நாளாக வந்து சாமி கிட்ட வந்து அரிசி மாவு வச்சு கோலம் போடணும்னு ஆசை. அது இந்த பொங்கல்ல நிறைவேறிடுச்சு. வாசல்ல வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி குட்டி வாசல்னால ஒரு பொங்க பானை 2 கரும்பு அப்படி போட்டு அழகா கலர்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொடுத்து ஹாப்பி பொங்கல்னு எழுதிட்டு மணியை பார்த்தா மணி 2:30. இப்ப படுத்து நான் எப்படி காலையில சீக்கிரம் எந்திரிக்குது, பட் வேற வழி இல்லை, எந்திரிச்சுதாகணும், வருஷத்துல ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா நானும் போய் படுத்துட்டு காலையில சீக்கிரமா ஒரு 4:30க்குலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு பசங்களெல்லாம் எழுப்பி விட்டாச்சு. ஹஸ்பண்டும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ அடுப்புக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு அரிசி மாவுல கோலம்லாம் போட்டு பொங்க பானையும் ரெடி. லாஸ்ட் இயர் தான் நாங்கள் இந்த பொங்க பானை வாங்கினோம். ஸோ இது வந்து 2வது வருஷம் நாங்கள் இந்த மாதிரி மண்பானையில பொங்கல் வைக்கிறது. ரொம்ப நாள் ஆசை, அது லாஸ்ட் இயர் தான் எங்களுக்கு நிறைவேறுச்சு. பசங்க ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்க வந்து 7:30 to 8:30 Pongal வச்சு படைச்சிடலாம் அப்படிங்கிற பிளான்ல கடகடன் பொங்க பானை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கிடையில ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா சாமி செல்ஃப்க்கு வந்து மீன் கரும்பெல்லாம் வைக்கணும்ல, அது ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தோகை வந்து ரொம்ப லென்த்தா இருக்கிறனால செல்லோ டேப் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க வந்து சூப்பரா வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த கரும்பு ஒரு கரும்பு வந்து இங்கே 3 கேடி, ஐ மீன் குவைத்ல, நம்ம ஊர்ல எவ்வளவுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் வந்து 850 ருபீஸ் ஒரு கரும்பு இங்க, நம்ம ஊர் காசுக்கு. பட் எனிஹவ் வருஷத்துக்கு ஒரு நாள் ஹாப்பியா வந்து நம்ம என்ஜாய் பண்ணுங்கிறக்கா வாங்கியாச்சு. இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து பானையில கட்டிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில நான் வந்து தேங்காய்க்கு மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த காய்கறிகள் தான் இன்னைக்கு வந்து வாசக்கறி வைக்கக்கூடிய காய்கறிகள். அதுவும் வந்து சாமிக்கு வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து எப்பவும் போல பத்தி காமிச்சிட்டு அப்புறமேட்டு நம்ம சாம்பிராணி காமிக்கணும். சாம்பிராணி காமிச்சு அந்த சாம்பிராணி புகை வந்து பானையில படணும். இதுதான் வந்து எங்க வீட்டு பழக்கம். அதனால எங்க வீட்டு குடும்ப தலை தான் வந்து பூஜை பண்றாரு. பாத்தீங்களா, நான் அப்படி வீடியோ எடுத்தேன் சைட்ல, ஏன்னா இதெல்லாம் நமக்கு ஒரு மெமரிஸ்ங்கிறதுக்காக. ஸோ காமிச்சிட்டு ஓடியா ஓடியா ஓடியான்னு என்ன கூப்பிட்டாங்க. நானும் பாப்பாவும் சேர்ந்து போய் அடுப்புல சக்கரை பொங்கல் பானை வச்சாச்சு. கொஞ்சம் துரும்பு பிச்சு போட்டு தண்ணி பால் ஊற்றி நம்ம அடுப்பை ஆன் பண்ணணும். அடுத்த பானை அங்கே ரெடி ஆயிட்டு இருக்குது. பாப்பாவும் தம்பியும் கொண்டு வாங்க நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால பாப்பாவும் தம்பியும் சேர்ந்து வெண்பொங்கல் பானையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அடுப்புல வச்சுட்டு எப்பவும் போல துரும்பு பாப்பா பிச்சு போட்டா தம்பிகிட்ட சொல்லி தண்ணி ஊத்துட்டா குட்டின்னு சொல்லியாச்சு. பாலும் அவன் தான் ஊத்துனான். இப்போ நமக்கு பொங்கி வரணும். வெண்பொங்கல் பானை குட்டி சீக்கிரம் பொங்கி வந்துருங்கிறக்க அதை வந்து சிம்ல வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வச்சதுனால பொங்கி வந்துருச்சு. பசங்க வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் தட்டு கரண்டியை வச்சு அடிச்சு என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருமே சக்கரை பொங்கலுக்கு அரிசி போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம யாருக்காக வெயிட்டிங்? நம்ம வெண்பொங்கலுக்காக. அவரும் சூப்பரா பொங்கி வந்துட்டாரு. பொங்கலோ பொங்கல் சொல்லி முடிச்சுட்டு அவருக்கும் அரிசி போட்டுட்டு அடுத்து நமக்கு வந்து பொங்கல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்துல நம்ம வாசக்கறி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசக்கறி ரெடி பண்ண போயிட்டேன். ஆல்மோஸ்ட் நாட்டு காய்கறிகள் எல்லாமே போட்டு தான் இந்த வாசக்கறி வந்து செய்வாங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு இன்கிரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி இருக்குல்ல, அரிசி, காஞ்ச மிளகா, சீரகம் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வறுத்துட்டு மிக்சியில் வந்து பொடி பண்ணணும். இதுதான் இதுக்குரிய பவுடர்னு சொல்லி எங்கள் மாமி சொல்லியிருந்தாங்க. ஸோ காய்கறியெல்லாம் வேக வச்சு எடுத்துட்டு ஃபைனலாக தாளிக்க தேவையில்லை, நான் பசங்களுக்கு டேஸ்ட்டாக கொஞ்சம் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து தாளிச்சிட்டேன். ஸோ வாசக்கறி ரெடி, நமக்கு வந்து பொங்கல் ரெடி. இந்த சாதம் இருக்குல்ல, அந்த வெண்பொங்கல், இதுக்கு பேர் வந்து நண்ட சாதம்னு சொல்லுவாங்க. அதில் நடுவில் தயிர் வச்சு கொஞ்சம் வாழைப்பழம் வெல்லம், வாழைப்பழம் வெல்லம் இப்படி வச்சு தான் சாப்பிடணுமா. இதுதான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பழக்க வழக்கம்னு சொல்லி எங்கள் மாமி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சாம்பார், அப்பளம், அப்புறமேட்டு என்கிட்ட என்னால் என்னென்ன அன்னைக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு சாமிக்கு வந்து படைக்கணும்னு பிளானு. ரொம்ப ஹெவியாகவும் சாப்பிட முடியாது. ஸோ தேங்காய் உடைச்சு அவ்வளோதான், பூஜையும் முடிய போகுது. அப்புறமேட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கரும்பு சாப்பிட வேண்டியதுதான்.